இது வந்து பொங்கலா குலசாதம் வந்து தெரியல, பெரிய பானையில் வந்து
அவசரமான அறிவிப்புகளை நாங்கள் விடுத்துக் கொண்டிருக்கின்ற வேளை உங்களுடைய ஒலிபெருக்கிகள் அதற்கு தடையாக இருக்கின்றன. எனவே ஆலய பிரகாரங்களில் உங்களுடைய ஒலிபெருக்கிகளை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தலையானது ஒரு இந்த கோவிலை பாதுகாத்துக்கு வந்திருந்த ஒரு ஆள் மாட்டை கலைச்ச உடனே ஒரு மாடு இறந்துட்டது. இறந்த உடனே கோவில்காரர்கள் வந்து இவரை பிள்ளையாக கருதி இந்த பண்டிதலையை மாற்றி அமைச்சதுக்கு அம்மாளுடைய ஒரு துணை, அம்மாளுடைய புதுமை.
பொங்கல் எல்லாம் படைச்சிருக்குது.
குலசாதம் வச்சு பொங்கல் பொங்கி மிளகாய் அம்மாளுக்கு படைச்சி ஆக்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு போவோம்.
இல்லை, இங்கே வந்து பொங்கல் குலசாதம் அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வந்து இந்த கேணி தீர்த்தம் வந்து தான் இந்த வீடியோ பார்க்க எல்லாருக்கும் வந்து விமோசனம் கிடைக்கும் அம்மன்.
பரவாயில்லை, அவியல் இல்லையா?
வீட்டை சட்டி இறங்கி போட்டு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து பங்குனி திங்கள் நாலாவது திங்கள் கடைசி திங்கள். அதுக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து புலம்பெயர்ந்தவர்கள் அனைத்து மக்களும் வந்து இங்கு வந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். முக்கியம் வந்து ஏராளமான பறவைக்காவடிகளும் வந்து இங்க வந்து கொண்ட வண்ணம் இருக்கிறது. வந்து லட்சக்கணக்கான கோயில், ரெண்டு கோயில் நாலு பக்க வீதியும் வந்து பொங்கல் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கோயில் ஃபுல்லாவே வந்து புலம்பெயர் தமிழர்களாக தான் இருக்கு. இந்த ஃபுல்லா கோயில்ல என்னென்ன நடக்குன்னு சொல்லி இந்த காணொலியை முழுமையாக பார்ப்போம். இன்றைக்கு சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோயில்ல என்ன நடக்குன்னு சொல்லி இதை முழுமையாக இந்த காணொலி மூலம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நிறைய பொங்கல் செய்தெல்லாம் படைச்சு வச்சிருக்காங்க. இது வந்து இன்றைக்கு இறுதி திங்கள் கடைசி நாள். அதுக்கு தான் வந்து ஏராளமான வந்து பக்தர்கள் பொதுமக்கள் இது நிறைய பேர் பொங்கல் செய்து வந்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். இது ஒரு புதுமையான ஒரு கோயில். இது பண்டிதலையானது ஒரு இந்த கோயிலை பாதுகாத்துக்கு வந்திருந்த ஒரு ஆள் மாட்டை கலைச்ச உடனே ஒரு மாடு இறந்துட்டது. இறந்த உடனே கோவில்காரர்கள் வந்து இவரை பிள்ளையாக கருதி இந்த பண்டிதலையை மாற்றி அமைச்சதுக்கு அம்மாளுடைய ஒரு துணை, அம்மாளுடைய புதுமை. மாட்டு தலையை பண்டு தலையை மாற்றி அவருடைய அருளை பெற்றதால இந்த தலை கோயிலுக்கு பன்றித்தலைச்சி அம்மன் கண்ணைய, இதுக்கு முதலாவது பேர் கண்ணையம்மன், கண்ணையம்மன் பேர்லாம் இருந்தது. பிறகுதான் பன்றித்தலைச்சி அம்மனாக மாறி இன்றைக்கு எல்லோரும் பெரிய இதாக கும்பிட்டு கொண்டு வருகின்றார்கள், நேர்த்தி வைக்கின்றார்கள். எத்தனையோ ஊர்ல இருந்து வந்து இந்த கோயிலில் நேற்று சேர்ந்தார். தூக்கு காவடி, பறவை காவடி, ஆலயத்தில் பல பல நேர்த்திகள்.
பொங்கல் என்ன பொங்கல் தான்
பொங்கல் தான் முக்கியம். பால் பொங்கல், சக்கரை பொங்கல், அதோட தயிர் பொங்கல் என்று ஒரு பொங்கல் இருக்கு. இதே போல் இங்கே இருந்து வச்சப்புளி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அதுவும் இதில் சேர்ந்த கோயில் ஒன்று தான். அடுத்தது சுட்டுபுரத்தில் கோயில் ஒன்று இருக்குது, அது ஒரு அம்மன் கோயில் தான். அதே மாதிரி நவாலியர் கோயில் இருக்குது, கலிகோடை வந்து அம்மன் கோயில் உண்டு. இப்படி 9 கோயில் இருக்கு. அப்படி இந்த அம்மனை பற்றி சொல்றதுக்கு கணக்கு இருக்கு.
இன்றைக்கு வந்து பங்குனி திங்கள் வந்து
இன்றைக்கு பங்குனி திங்கள், பங்குனி மாதத்தில் வர கடைசி திங்கள், 4ஆம் திங்கள்.
பங்குனி திங்கள் அதுக்கு என்ன இன்றைக்கு மற்ற கலசாரம் செய்திருக்கு இல்லைன்னு சொன்னா என்ன விசேஷம் நடக்கும்?
இந்த பலஸ்தானம் செய்யாவிட்டால் கோயில் உள்வீதி சுற்றி வழிவீதி வந்து பின்னேரம் சுத்தும். வழிவீதி காலையில் உள்வீதி சுத்தும், பின்னேரம் வழிவீதி சுற்றி சுற்றி கோவிலில் பெரிய திருவிழா தான். அதே இந்த கோவிலாக செய்து கொண்டிருப்பார்கள்.
4 பங்குனி திங்களும் வந்து மட்டுவில் வந்து இந்த கோயில் விசேஷமான ஆலயம்.
மட்டுமில்லை, விசேஷமான நாள், விசேஷமான நாள் 4 திங்களும்.
நீங்கள் வந்து இப்போ இங்கே மாதம் வந்து நீங்கள் மாமிசம்
நாங்கள் பங்குனி பிறந்துட்டால், தமிழ் திருவாதி பிறந்துட்டால் இந்த ஊரில் இருக்கிற ஒரு தரம் மச்சமும் தொட மாட்டார், சமைக்க மாட்டார். இன்னும் நாங்கள் சித்திரை வயசு பிறப்பு கழித்து தான் செய்வோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. நீங்களும் என்னங்களை கேட்க போறீங்க?
நீங்கள் வந்து இந்த அம்மன் பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் மாட்டேன்னு சொல்லி என்ன மாதிரி அது நீங்கள் வரலாறு இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
சரி சரி. இது வந்து ஒரு தொன்மைமிக்க ஒரு அம்மன், கண்ணகை அம்மன். இது வந்து அதாவது வந்து பன்றி தலையை ஒரு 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 வழிபட்ட ஒரு அம்மாவை பன்றி தலையாக மாற்றி உருவான ஒரு அம்மன் தான் பன்றி தலைச்சி அம்மன். இது தென்னாட்சியிலே ஒரு பிரபல்யமான அம்மன். வர நோய் நொடிகள் ஏற்படும் பட்சத்தில் இங்கே வந்து நேர்த்தி வச்சு அம்மா லட்சியத்தை வந்து எல்லாரும் வந்து மூழ்கி தோஞ்சி ஒரு தங்களோட நேர்த்திகளை நிறைவேற்றி கொண்டு தான் செல்கிறார்கள்.
எங்களுடைய குடாநாட்டிலேயே இந்த அம்மனுக்கு ஒரு புதுமை இருக்கிறது. யாழ் குடாநாட்டிலேயே ஒரு புதுமை இருக்கிறது. அதால் யாழ் குடாநாட்டில் உள்ள இந்த பங்குனியில் 4 திங்கள், இந்த 4 திங்கள் பெரும்பாலும் பெறும். அந்த திங்கள் இன்றைக்கு கடைசி திங்கள். கடைசி திங்களில் நேர்த்தி வச்சவை வந்து அன்னதானம் வைப்பவர்களும் அமுது வைப்பவர்களும் பொங்கல் செய்பவர்களும் மோதகங்கள் வைத்து தங்களுடைய நேர்த்தியை அம்மா செய்து தங்களுடைய நேர்த்தி நிறைவேற்ற. அதை காவடி எடுப்பவர்கள், அங்கப்பிரதேசம் செய்பவர்கள், தூக்கு காவடி எடுப்பவர்கள் எல்லோரும் மிகவும் மன நொந்து அம்மனுக்காக இதை செய்து தங்களுடைய இதை செய்கிறார்கள். இது ஒரு புதுமையான அம்மன் என்பதை எனக்கு தெரிஞ்சவங்க தெரியும். ஆலயத்தில் பாலஸ்தாபனம் செய்த சாமியை தூக்கி வச்சிருக்காங்க. அதால பக்தர்கள் என்னென்றால் கோயிலில் விசேஷம் இல்லை என்றிருந்தார்கள். மற்றது இரவில் சாமி சுத்துறது அதை நிறுத்தி போட்டார்கள். அவர்கள் ஆலயத்தின் நோக்கம் எப்படின்னு சொன்னால், பக்தர்கள் வந்தால் இந்த திருப்பணி நிதி கொஞ்சம் சேரும், அதால வழமை போல் செய்யும் கொண்டு அவர்கள் அறிவித்தார்கள். அதன்படி பூஜைகள் எல்லாம் நடக்குது. மற்றது நேர்த்திகளும் செய்கிறார்கள், காணிக்கைகளும் கொடுக்கிறார்கள். இந்த இதுக்கு காலங்களில் போக்குளிப்பான், சின்னம்மை, மற்ற கண் நோய்கள், அந்த நோய்கள் வந்தால் கண் நோய்கள் வாரவர்கள் கண் மலர்கள் பண்ணி கொடுப்பார்கள். அந்த கொப்பளிப்பான் நோய் வாரவர்கள் அந்த கண் பானையில ஏற்றி வச்சு கற்பூரம் எரிப்பார்கள். மற்ற அந்த அந்த நோய் முடிந்தவுடன் இங்கே உள்ள ஆலயத்தின் அந்த புனித தீர்த்தத்தில் வந்து எல்லாம் தோஞ்சி தான் அந்த வருத்தத்தின் முடிவுக்கு வாரது அம்மாளாச்சியிட்ட வந்து தோஞ்சி வந்து படுக்கையில் படுத்திருப்பார்கள். அங்கே தோஞ்சி போட்டு கடைசி தோச்சல் இங்கங்கிற அம்மாளாச்சியின் ஆலயத்தில் தான் தோய்வார்கள்.
அவ மாடு அழைச்சு கொண்டிருக்க பொழுது வந்துட்டானா. பொழுது வந்தோடனே அவர் தன்னை பிடிக்க போறாங்கன்னுட்டு உடனே நினைச்சவராம் இந்த அம்மாளாச்சி. அப்போ கண்ணகி அம்மாளா இருந்தவ. அப்போ என் தாயே இந்த தலை, இந்த மாட்டு தலை எனக்கு பண்டி தலையாக வேணும். பொலிசு வந்து துறந்து பால் இல்லை பண்டி போல இருந்ததா அதை எப்படி போடுங்க. அதுக்கு பிறகு இவன் அந்த அற்புதங்களை காட்டுறது. நோயால் அம்மாள் வருத்தம் வந்து அதுகள் வந்தால் இவ கிணச்சு பொங்கினால் மோதங்களை வைப்பினோம், பொங்குவினோம், அன்னதானம் கொடுப்பினோம். அப்படி கொடுத்தால அந்த புள்ளிகளுக்கு நோய் வேற மாறிவிடும். இனி வராத புள்ளிகளுக்கு வரவும் விட மாட்டேன். அதுதான் அற்புதம்.
எத்தனை வருடமா நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சு?
நாங்கள் பிறந்த
கொடுத்து.
இதான் வந்து முகப்பு வாசல் வந்து கோயிலில் வந்து நம்ம வந்து நிறைய தீச்சட்டி எல்லாம் ஏந்திய வண்ணம் பார்த்தீங்கன்னு சொன்னோம். நைஸாக ஒரு வீடியோ எடுத்து.
கோயில்கார படி எங்களுக்கு சின்ன படி ஒரே கிளாஸ்மேட்.
ஆ ஆ
அவர் என்ன மட்டம் போடுறாங்க, எங்களோட படி எனக்கு முடியல.
ஆ
அதான் நான் சூட்டு இல்லை, இந்த அண்ணா நடக்கும்.
ஆ.
பல வகையான பொங்கல் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினாங்க. அண்ணன் கொஞ்சமா போட்டா அப்படியே சாப்பிட்டு போல நிறைய வாங்க.
இந்த காவடி வந்தோன்றிருக்கு கோயிலுக்கு வந்து ஏராளமான பறவை காவடிகள் வந்து வந்தோன்றிருக்கு. தூக்கு காவடிகள் வந்து தூக்கு காவடிகள் வந்து இருக்கு. தான் கோயிலுக்குள்ள வரப்போகுது. இது வந்து வடக்கு பக்கமான வீதி. இது வந்து பன்றித்தலைச்சி அம்மன் கோயில்ல இருந்து வந்து தேர்முட்டியான பகுதி வந்து வாசல் கோபுரம் எல்லாம் தெரிஞ்சு இருக்கு. இந்த பந்தல்ல வந்து பொங்கல் நடந்து கொண்டிருக்கு. என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். இதுல வந்து பந்தல்ல வந்து ஏறாங்க. ஆ ஓசா.
வரதாஜா முரளி காச்சான் வரதாஜா சாப்பிடு பார்த்து வறுத்தது.
பலரும் அங்கே கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய உதவிகளை நாடி நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் முடியும். குறிப்பாக அதிகமாக மக்கள்.
<laughs>
வாகன சாரதிகளுக்கு அறிவித்தல். ஆலயத்தினுடைய வடக்கு வீதியில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் வாகனங்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரிந்த
இந்த இடத்துல வந்து பொங்கல் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அண்ணா பொங்கல் செய்து கொண்டிருக்கிற வந்து தீர்த்த கேணி, பன்றித்தலைச்சி அம்மனுடைய தீர்த்த கேணி வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது. அதோட வந்து எங்களோட வெப்பத்தை வெயில் கூட அதோட இந்த கேணியை பார்த்தாலே ஆசையாக இருக்குது. பக்தர்கள் வந்து நேர்த்தி கடனுக்காக வந்து குளிக்கிறாங்க. வேறு குளித்து விட்டு பொங்கல் செய்கிறது மற்ற எல்லாமே வந்து இந்த தீர்த்தக்கணி நடைபெற்று கொண்டிருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்கு எல்லாருக்கும் வந்து இந்த கேணி தீர்த்தம் வந்து தான் இந்த வீடியோ பார்க்க எல்லாருக்கும் வந்து விமோசனம் கிடைக்கும் அம்மன். இந்த கோயிலும் வந்து நாலு பக்கத்துல வந்து பக்தர்கள் வந்து பொங்கல் செய்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாலு பக்கமே வந்து பொங்கல் செய்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குலசாதம் செய்ய பயணியாகும். அதுக்கெல்லாம் மரக்கறி எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறேன். கோயிலில் இதுக்கு சாத்துறதுக்காக வந்து படசு
இதுல வந்து நீ இதெல்லாம் வைக்க போறேன்.
இது வந்து பொங்கலா குலசாதம் வந்து தெரியல பெரிய பானையில வந்து
காலணிகளில் நடைபெறுகின்ற அன்பர்கள் தயவு செய்து உங்களுடைய ஒலிபெருக்கிகளை ஆலய பிரகாரங்களில் நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவசரமான அறிவிப்புகளை நாங்கள் விடுத்துக் கொண்டிருக்கின்ற வேளை உங்களுடைய ஒலிபெருக்கிகள் அதற்கு ஒரு தடையாக இருக்கின்றன. எனவே ஆலய பிரகாரங்களில் உங்களுடைய ஒலிபெருக்கிகளை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்கள் புத்தூர், நாங்கள் புத்தூர் வவுனியாவில் இருக்கிறோம்.
எவ்வளவு காலமா இந்த கோயில்ல வந்து நீங்க இந்த பங்குனி திங்களுக்கு உங்களை பிரசாதம்
நாங்கள் திறந்து வர வேண்டியது
இந்த இன்றைய நாள் வந்து என்ன மாதிரி விசேஷமா வந்து இங்க செய்யப்படுறது?
இவ்வளோ சாதம் வைப்போம், கஞ்சி கஞ்சி
என்னென்ன செய்வாங்க இன்றைய நாள் விசேஷத்துக்கு? என்னென்ன வந்து செய்வாங்க இங்க?
என்ன
என்னென்ன வந்து இங்க விசேஷமா செய்யப்படுறது?
குலசாதம் வச்சு பொங்கல் பொங்கி மோதகங்களை வச்சு நம்மளுக்கு படைச்சி ஆக்களை கொடுத்து சாப்பிட்டு போவோம்.
இல்ல இங்க வந்து இப்ப நீங்க வந்து பொங்கல் குலசாதம் அப்படி அப்புறம் அண்ணன் வந்து அப்பளம் பொரிச்சு கொண்டிருக்கிறேன். இது வந்து மோதகம் குலசாதம்னு சொல்லி பேராயிரம் பார்த்தாலும் தெரியும் உங்களை பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து வழிபட்டு கொண்டிருக்காங்களோ. அதோட வந்து பொங்கல் இதெல்லாம் செய்து கொண்டு சர்க்கரை பொங்கல்.
பரவாயில்லை, அவியல் இல்லையா?
ஒரு வேலை செய்வோம். வீட்டை சட்டி இறங்கி வந்து போட்டு காட்டு. என்ன?
சன்னதி தங்கமுடன் நிற்கின்றோ மலைமலை இந்த ஆளே.